சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நிறைய சாய் சகோதர சகோதரிகள் என்கிட்ட கேட்டாங்க, சாய்னா உங்கள் பிரார்த்தனை மையத்தில் தினமும் ஒரு பூனை வந்து கும்பிடுமே, அது இப்பயும் வருதான்னு கேட்டாங்க. டெய்லி வரும் சாய்ராம். அந்த சாய் சகோதரி கேட்டதுக்காக இந்த வீடியோ. இது தினமும் சாயங்காலம் ஆனால் அப்பா முன்னாடி வந்து கும்பிட்டுட்டு போவோம். வியாழக்கிழமை எவ்வளோ பேர் கூட்டம் இருந்தாலும் அவ்வளோ அழகாக வந்து கீழே கும்பிட்டுட்டு போவோமா. நான் இல்லைன்றனால வந்துட்டு போகுது. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவர் சாயங்காலம் கரெக்டாக 6 மணிக்கு வருவார். கீழே நின்று பாபாவை பார்ப்பார். என்ன பேசுவார்லாம் தெரியாது. அவர் பேசிட்டு திருப்பி வந்து உக்காந்து அவர் முன்னாடி படுத்துப்பார். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருந்துட்டு தன்னால் அவர் எழுந்து போய்கினே இருப்பார். இது தினமும் இங்கே நடக்கிற நிகழ்ச்சி. இங்கே வரவங்க நிறைய பேருக்கு தெரியும். இங்கே என்னை பார்க்க வரும்போது பார்ப்பாங்க. வந்தவொடனே அவங்க கேட்பாங்க, சாயனா அந்த பூனை வருமானு. கண்டிப்பாக வர சாயன்னு சொல்லி முடிப்பேன். அவ்வளோ அழகாக வந்து இங்கே வந்து நம்மக்கிட்ட சாமி கும்பிட்டு போவார் அவர். அந்த அரிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய சாய் சகோதரிகள் எனக்கு கேட்டாங்க, சாயனா அந்த வீடியோ நீங்கள் எதாவது போடுங்க சாய்ராம்னு. அதுதான் சாய்ராம் இது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து உக்காந்து அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு தான் போவார் அவர். அந்த பயமே இருக்காது. அழகாக படுத்து தூங்கிட்டு அவ்வளோ அழகாக வணக்கம் பண்ணிவிட்டு போயிடுவார். இது உண்மையிலேயே ரொம்ப காலமாக நடக்குது சாய்ராம். இது தினமும் நடக்கும். அங்கே வந்து நம்ம பிரார்த்தனை மையம், சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துக்குலாம் வர்றவங்களுக்கு தெரியும். குழந்தைங்க கூட வந்து அந்த பூனையை தான் கேட்குதுங்க. அந்த பூனையை நாங்கள் பார்க்கணும். அவ்வளோ இரவும் வந்து உக்காந்து எல்லாருக்கூடயும் அன்பாக இருந்துட்டு போகுது. அது அந்த சகோதரி மட்டும் இல்லை, இப்படி நிறைய பேர் கேட்டவங்களுக்காக நாம் இந்த வீடியோ பதிவு. இந்த பூனை உண்மையிலே ஒரு தெய்வ பூனை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது பாபாவை கும்பிட்டு போகிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் அது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.